ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான விஷயம் வந்து வைரலாக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கமலஹாசன் அவர்கள் ரொம்ப சுயநலமாக இந்த சீசன் 7 நடத்துறது எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஏன் இவ்வளவு இதுவாக வந்துட்டு நம்ம கமலஹாசன் அவர்கள் பண்ணுறாரு? ஏன்னா அவர் ஒரு லெஜெண்ட். இந்த சீசன், இந்த bigboss சீசன் இவ்வளோ தூரம் வெற்றி அடைஞ்சதுக்கு முக்கிய காரணமே நம்ம கமலஹாசன் அவர்கள் தான். அப்படின்னு இருக்கும்போது எல்லா சீசன்லையும் இந்த மாதிரி பண்ணதே இல்லை. ஏன் இந்த சீசனில் மட்டும் எஸ்பெஷலி இப்படி பண்ணிட்டு இருக்காரு? மாயாவுக்கு சொம்பு தூக்குறாரு, அதுலேயும் குறிப்பாக அர்ச்சனாவை வச்சு செய்கிறார். ஏனே புரிய மாட்டேது. அதில் நேற்றுடும் பார்த்தீங்கன்னா அந்த கமலஹாசன் அவர்களுடைய எபிசோடில் ஒரு கொஸ்டின் வைக்கிறார். என்னென்னா மக்களுடைய அந்த ஆசை இந்த விஷயத்தில் வந்து யார் பூர்த்தி பண்ணியிருக்காங்க, யார் பூர்த்தி செய்யலை அப்படின்ற விஷயங்கள். அதில் வந்து மணி வந்துட்டு அர்ச்சனாவும் தினேஷும் சொல்கிறேன் சார், ரெண்டு பேருமே வந்துட்டு மக்களோட அந்த விஷயங்களை வந்து பூர்த்தி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷமே கமலஹாசன் வந்துட்டு அது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? ஏன்னா சரி, எனக்கு ஒரு கேள்வி, வயல்கார்டு என்ட்ரியாக வந்தவங்களுக்கு அது வந்துட்டு ஒரு பெரிய சாதகம் தானே. நீங்கள் டே ஒன்லேருந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, உங்களுக்கு ஒன்றுமே தெரியாமல் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்கீங்க. ஆனால் அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு மாதம் கழித்து உள்ளே வந்திருக்காங்க. அப்படின்னும் போது உங்கள் அளவுக்கு வேர்வை சிந்தி அவங்க ஓடணும்னு அவசியம் இல்லையே அப்படின்ற மாதிரி வாலண்டியராக வந்துட்டு அங்கே ஒரு கருத்தை வைக்கிறார். என்னோடய கருத்து என்னென்னா, சீசன் 1லேருந்து சீசன் அப்போத்துலேருந்தே வந்துட்டு இந்த வைல்ட் கார்டு என்ட்ரின்ற விஷயங்கள் இருக்குது. ஏன் சீசன் 5ல இல்லையா, 6ல் இல்லையா, 4ல் இல்லையா, ஏன் அப்போல்லாம் இந்த கருத்தை வைக்காமல் இப்போ வந்து இந்த கருத்தை வைக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாயாக்கு இருக்கிற பிரச்சனை ஃபஸ்ட்டு வந்துட்டு Pradeep அங்கே வந்துட்டு அவர் வேண்டாத விருப்பம் வந்துட்டு Pradeep அனுப்பணும்னு சொல்லிட்டு எதையுமே தீர விசாரிக்காமல் அமுச்சு விட்டாப்புல. இப்போ அடுத்தது மாயாவுக்கு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா மக்களோட சப்போர்ட் அதிகப்படியாக இருக்கிறது அர்ச்சனா. அதனால தான் வந்துட்டு ஆல்ரெடி ஒரு டாஸ்க்கை கொடுத்தாங்க, இது வந்து பிஆர் ஓட்ஸ் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்காக. பட் மக்கள் எல்லாருமே உஷாராக தான் இருக்காங்க. அதன் மூலமாக நம்ம மாயாவுக்கு தான் இருக்கிற பெரிய பிஆர் ஒர்க்குன்ற விஷயங்களே வெளியே வந்துச்சு, சரிங்களா? ஸோ அதுக்கு அவங்க தான் ஆப்பு ஓடிச்சுக்கிட்டாங்க மாதிரி தான் இருந்துச்சு. பட் இங்கே பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு கிளாப்ஸ் வரும்போது கமலஹாசன் அவர்களுடைய மூஞ்சி மாறுது. சரி, அர்ச்சனா வந்து யாராவது புகழ்ந்து சொல்லிட்டாங்கன்னா அதில் ஒரு கொஷின் வைக்கிறார். இதே இது வந்துட்டு சரி, மாயா வந்துட்டு அர்ச்சனாவும் சொன்னாங்க, சரிங்களா? மாயா வந்துட்டு அர்ச்சனா பேர் தான் சொன்னாங்க, அப்போ எதுவுமே பேசலை, சிரித்து ரசிக்கிறாப்புல. ஏன் இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு வன்மத்தோட குறிப்பாக அர்ச்சனாவில் இருக்காருன்னு எனக்கு சத்தியமாக புரியல. அதே மாயா வந்து யாராவது பாராட்டி பேசிட்டாங்கன்னா எதுவுமே பேச மாட்டார். இதே வந்துட்டு நம்ம vijay varma நம்ம மாயா வந்து அப்படியே புகழ்ந்து வழக்கம் போல் வந்துட்டு சொம்பு தூக்கிக்கிட்டே இருக்காரு. ஏன் ஒரு வார்த்தை கேட்கலாமே, கேட்க மாட்றாங்க. என்னத்த சொல்கிறது? சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். ஏன் தொடர்ந்து இந்த அர்ச்சனா வந்து வேணும்ட்டுமே வந்து கலாய்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் அவர்கள் இப்படி கங்கணம் கட்டிகிட்டு இருக்காப்புல? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.